வணக்கம், இது நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய பகுதியில இன்ஜினியரிங் அதிசயங்களை பத்தி நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். அதுல முதலாவதாக மனித உருவ ரோபோட்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இவற்றை பற்றி விளக்குவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் ஐயா அவர்கள் காத்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் ஆர்த்தி.
இன்ஜினியரிங் அதிசயங்கள் அப்படின்னா என்ன? அதுல குறிப்பா இந்த ஹியூமனாய்டு robot அப்படின்னு சொல்லக்கூடிய மனித உருவ ரோபோக்களை பத்தி ஒரு விளக்கம் கொடுங்க சார்.
பொறியியல் அதிசயங்கள் பண்டை காலத்திலிருந்தே பல்வேறு பொறியியல் அதிசயங்கள், அணைக்கட்டுகள் எல்லாமே பார்த்துருக்குறோம். கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒன் செஞ்சுரியில் உள்ள மிக முக்கியமான இன்ஜினியரிங் மாவல்ஸ் பற்றி இந்த தொடரில் பார்க்கலாம். முதல்ல நீங்கள் சொன்ன மாதிரி ஹியூமனாய்டு ரோபாட்ஸ்லேருந்து தொடங்குவோம்.
ஹியூமனாய்டு robot அப்படின்னு சொல்லக்கூடிய மனித உருவ robot அப்படின்னா என்ன? இதை எப்படி வந்து உருவாக்குறாங்க?
Machines that mimic human beings, மனிதர்களை போன்ற தலை, உடல், கை கால்கள், இயக்கம், பேசும் திறன், பார்க்கும் திறன் இவற்றையெல்லாம் கொடுத்து ஒரு ai சப்போர்ட்டோட ஹியூமனாய்டு ரோபோட்ஸ் உருவாக்கப்படுது. இது வந்து ரீசன்ட் டேஸில் ரொம்ப அதிக முக்கியத்துவம் தரப்பட்டு நூற்றுக்கணக்கான ஹியூமனாய்டு ரோபோட்ஸ் ஏற்கனவே சில நடைமுறைக்கு வந்துருச்சு. மிகப்பெரிய அளவில் தொழிற்சாலைகளுக்கு மட்டுமல்ல வீடுகளுக்கும் வர இருக்கிறது. ஸோ இதில் சில முக்கியமான கம்பெனிஸ் முன்னணி முயற்சி எடுத்துகிட்ருக்கு. அதை பற்றியெல்லாம் இன்றைக்கி விரிவாக பார்க்கலாம்.
நீங்க சொன்னது போலவே நிறைய மனித உருவ ரோபோட்கள் வந்து இந்த காலகட்டத்தில் உருவாக்கிட்டு இருந்தாலுமே ரொம்ப அட்வான்ஸா இருக்கக்கூடிய எல்லோருக்குமே பரிச்சயப்பட்ட முதல் 3 மனித உருவ ரோபோட்களை பத்தி எங்களுக்கு சொல்லுங்க.
Top 3 humanoid robots எவை எவை என்பதில் ஒவ்வொரு தரப்பும் ஒவ்வொரு லிஸ்ட் கொடுக்குறாங்க. பட்டு மிக பெரும்பாலோர் ஏற்றுக்கொண்ட ஒரு லிஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அட்லஸ் ரோபோ பாஸ்டன் டைனமிக்ஸுங்கிற கம்பெனி உருவாக்குனது. அது சொல்லப்போனால் அந்த அட்லஸ் ரோபோக்கள் மிக வேகமாக ஓடும், நடக்கும், பல்டி அடிக்கும். ஸோ இந்த மாதிரி பெரிய வெயிட்டை தூக்கிட்டு போகும், தடை தாண்டி ஓடும், தலைகீழ தொங்கும். இந்த மாதிரி ஒரு பயிற்சி தரப்பட்ட ரோபோஸ் தான் அட்லஸ் ரோபோஸ். அடுத்ததாக சோஃபியா, பாப்புலர் ரோபோன்னு சொல்லலாம். உலகம் முழுக்க சுற்றி வரக்கூடிய ஒரு பெண் வடிவம் கொண்ட ஒரு மனித ரோபோ. இது வந்து பெரும்பாலும் பெரிய கான்ஃபரன்சஸில் பேசுகிறது, ஹியூமன் இன்ட்ராக்ஷன்ஸ், இதற்கெல்லாம் முக்கியத்துவம் தரப்பட்டு சோஃபியா robot உருவாக்கப்பட்டிருக்கு. தேர்ட் வந்து ஆப்டிமஸ் ரோபோ, அது பிரபலமான தொழிலதிபர் எலான் மஸ்க் அவருடைய கம்பெனி உருவாக்கக்கூடிய இது பல்துறை வித்தகன் தான் இந்த ஆப்டிமஸ் ரோபோ. பல்லாயிரக்கணக்கில் விரைவில் மார்க்கெட்டுக்கு வர இருக்கு. இதுதான் ஒரு பேஸ்.
முதல் அட்லஸ் ரோபோ எப்போது உருவாக்கப்பட்டது, எப்படி உருவாக்கப்பட்டது சார்?
அட்லஸ் ரோபோ ஒரு பாப்புலர் ரோபோ. இது வந்து அமெரிக்க நிறுவனமான பாஸ்டன் டைனமிக்ஸ் அவங்க தான் இதை உருவாக்குறாங்க. வித் the support of அமெரிக்க அரசாங்கத்தினுடைய பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனம், அது வந்து டார்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆராய்ச்சி நிறுவனத்துடைய நிதி உதவியோடு பாஸ்டன் டைனமிக்ஸ் அட்லஸை முதல் முதல்ல உருவாக்குது. 2013இல் முதல் அட்லஸ் உருவாச்சு, உலகத்துக்கு அறிமுகமாச்சு. அமெரிக்க பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனம் சப்போர்ட்டில் உருவானதுனாலே இது வந்து பாதுகாப்புத்துறை ரோபோன்ற ஒரு கருத்து பொதுவாக இருந்தது. பட் அந்த நிறுவனமே விளக்கம் கொடுத்துருக்கு, இது வந்து ஒரு ஜென்ரல் பர்பஸ், அதுவும் குறிப்பாக மீட்பு பணிகளுக்கு பயன்படுத்துகிறது தான் நோக்கமாக இருந்தது. அதான் நாங்கள் சப்போர்ட் பண்ணதோடைய நோக்கம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. குறிப்பாக 2011இல் ஒரு பெரிய அணு உலை விபத்து நடந்தது. ஃபுகுஷிமா அணு உலை விபத்துன்றது ஒரு அந்த காலத்தில் ரொம்ப பேசப்பட்ட ஒரு அணு உலை விபத்து. இது போன்ற டிசாஸ்டர்ஸ் வரும்போது அங்கே மீட்பு பணிகளுக்கு ஏற்ற பொறியியல் எக்யூப்மெண்ட்ஸ் அப்போ கிடைக்கல. அதனாலே ஸ்பெசிஃபிக்காக இந்த அமெரிக்க பாதுகாப்பு நிறுவனம் பாஸ்டன் டைனமிக்ஸ்க்கு ஒரு பெருமளவு நிதி உதவி செய்து அட்லஸ் ரோபோவை உருவாக்க வச்சாங்க.
முதல் அட்லஸ் ரோபோ உருவாக்கத்தினுடைய முக்கிய கட்டங்கள் என்னென்ன சார்?
அதை முதல் முதல் அட்லஸ் ரோபோ ஒரு ஹியூமனாய்ட் ரோபோ தான். கை கால்கள் கொண்ட ரோபோ அப்படின்னா கூட அதனுடைய முக்கிய இயக்கம் வந்து ஹைட்ராலிக் மெத்தட். ஹைட்ராலிக்னா ஒரு லிக்விட் ப்ரெஷர் கொண்ட மோட்டார் சிஸ்டம், என்ஜினியரிங் சிஸ்டம், இதுதான் அதனுடைய இயக்கத்துக்கு அடிப்படையாக இருந்தது. அது வந்து 2013இல் ஒரு ஜைஜாண்டிக் ரோபோன்னு வச்சுக்கோங்க. ஒரு 6 அடி 2 அங்குல உயரம், 150 கிலோ எடை கொண்ட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆக்டிவ் ரோபோ, ஒரு ஃபிசிக்கலி பவர்ஃபுல் ரோபோ அப்படிங்கிறது தான் முதல் முதல்ல உருவாக்கப்பட்டது. 2015இல் அடுத்த கட்ட மாற்றம் என்னன்னு சொன்னால் இம்ப்ரூவ்மெண்ட். அதுவரை வந்து ஒரு ஒயர் மூலம் கனெக்டடாக இருக்கும், அதை மாற்றி அன்டெதர்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஒயர் கனெக்ஷனே இல்லாத ஒரு சுயேட்சையாக அட்டானமஸாக இயங்கக்கூடிய அட்லஸ் ரோபோ 2015இல் வருது. அடுத்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அட்லஸ் அப்படிங்கிறது 2016இல் வருது. அதனுடைய உயரம் எடையெல்லாம் குறைக்கப்படுது. 4 அடி 11 அங்குல உயரம், 80 கிலோ எடை கொண்ட அட்லஸ் ரோபோ. அந்த கட்டத்தில் அப்போவும் ஹைட்ராலிக் சப்போர்ட் இருந்தபோதும் கூட முக்கியமாக அது ஒரு எலக்ட்ரிக் ரோபோவாக மாறிட்டு வருது. 2017இல் அடுத்த கட்டம், அதாவது பின்னோக்கி குதிக்கிறது உட்பட ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ்ட் மூமெண்ட்ஸ் கொண்ட ஒரு ரோபோவாக 2017 மாறுது. 2020 இன்னும் அட்வான்ஸ் மூமெண்ட்ஸ். என்ன அட்வான்ஸ்னால், ஒரு குரூப் ஆஃப் ரோபோவோடு சேர்ந்து ஒரு கோரியோகிராஃப்ட் டான்ஸ் அட்டகாசமாக பண்ணுது. ஒரு தடைகளை தாண்டி ஓட்டம் இதெல்லாம் பண்ண ஆரம்பிக்குது. டஃபஸ்ட் டாஸ்க் பலது பண்ண ஆரம்பிச்சிருது. ஸோ 2020 அடுத்த முன்னேற்றம். 2024 இன்னும் வெல் அட்வான்ஸ்ட் அட்லஸ் ரோபோ வருது. இது என்னென்னா டோட்டலி எலக்ட்ரிக். இந்த ஹைட்ராலிக்ஸ் பேட்டர்னுக்கு பதிலாக totally electric highly advance movements கொடுக்கப்படுது. அது மட்டும் இல்லை, ஒரு ஃபேக்ட்ரியில் சொல்லக்கூடிய பணிகளை செய்யக்கூடிய அளவுக்கு அது மாறுது. இது வந்து அட்லஸ் ரோபோக்கள் பொது பயன்பாட்டுக்கு தயாராகிவிட்டன என்பதற்கான ஒரு அறிவிப்பு தான் 2024 டெவலப்மெண்ட்ஸ்.
அட்லஸ் ரோபோ என்ன வகை பயன்பாடுகள் கொண்டிருக்கிறது சார்?
ஆரம்ப கட்டத்தில் அட்லஸ் ரோபோக்கள் உருவாக்கப்பட்டதன் நோக்கம் மீட்பு பணிகள், அதாவது ஒரு தீயோ அல்லது அணு உலை விபத்தோ மனிதர்கள் நெருங்க முடியாத இடத்துல உள்ளே போய் காப்பாற்றுற பணிகளுக்கு தான் முதல்ல உருவாக்கப்பட்டது. அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து தொழிற்சாலை பணிகள் அப்படிங்கிறத நோக்கி வளர்ந்துட்டுருக்கு. கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு பார்த்திங்கன்னா அந்த அட்லஸ் ரோபோவை உருவாக்கிய நிறுவனமே ஒரு வீடியோ வெளியிட்டது. ஹுண்டாய் தொழிற்சாலையில் ஒரு அட்லஸ் ரோபோ எப்படி வந்து தொழிலாளர்களோடு இணைந்து பணியாற்றுது அப்படிங்கிற ஒரு வீடியோ. ஸோ இது வந்து அடுத்த கட்டத்துக்கு தயாராகிடுச்சு. இன்னும் வெகு விரைவில் ஹுண்டாய் தொழிற்சாலைகளில் நிறைய அட்லஸ் ரோபோக்கள் பணியில் இறக்கப்படுவார்கள்.
இது வரைக்கும் எத்தனை அட்லஸ் ரோபோக்களை வந்து உருவாக்கியிருக்காங்க? ஒரு அட்லஸ் ரோபோவினுடைய விலை என்னவா இருக்கும் சார்?
இது வந்து தொடர்ந்து ஒரு டெவலப்மெண்ட் ஒர்க்கு தான். அதனால் அடுத்தடுத்த அட்லஸ் ரோபோக்கள் கிட்டத்தட்ட ஒரு 50 மாடல்ஸ் கிட்ட உருவாக்கப்பட்டிருக்கலாம். பட் அதை பற்றியே அந்த நிறுவனம் வெளிப்படையாக அறிவிக்கவில்லை. அதே நேரத்தில் அந்த பாஸ்டன் டைனமிக்ஸ் வந்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ரோபோவை உருவாக்கியிருக்கிறாங்க. அது வந்து ஸ்பாட் ரோபோட்ஸ்ன்னு சொல்கிறது. 4 காலில் நடந்து போகிற ஒரு நாய்க்குட்டி மாதிரி ஒரு ரோபோ. இது வந்து ரொம்ப ஃபேமஸ். இது வந்து நூற்றுக்கணக்கான ரோபோக்கள் விற்கப்பட்டிருக்கு. இந்தியாவில் கூட சில ஐஐடி நிறுவனங்கள்லாம் அதை வாங்கியிருக்கிறாங்க. உலகம் முழுக்க நூற்றுக்கணக்கான இந்த ஸ்பாட் ரோபோட்ஸ் விற்கப்பட்டிருக்கு. அதனுடைய விலை கிட்டத்தட்ட 65 லட்சம் ரூபாய். இந்த அட்லஸ் ரோபோ இப்போ சொன்னேன் இல்லையா, ஹுண்டாய் தொழிற்சாலையில் பணியாற்ற தொடங்கியிருக்கு. இன்னும் மிக விரைவில் பல தொழிற்சாலைகளுக்கும் இது விற்கப்படலாம். அப்பொழுது இதனுடைய விலை உத்தேசமாக 1 கோடி ரூபாயிலிருந்து 2 கோடி ரூபாயாக இருக்கலாம் என்று கணிக்கப்படுது.
சோஃபியா ரோபோ இது எப்படி உருவாக்கப்பட்டது, எப்போது உருவாக்கப்பட்டது?
சோஃபியா ரோபோ ஒரு பெண் உருவ தோற்றம் கொண்ட ஒரு வெரி பாப்புலர் ரோபோ. இது வந்து ஹான்சன் robotics அப்படிங்கிற ஹாங்காங் பேஸ்ட் நிறுவனம் இதை உருவாக்கிச்சு. இதை உருவாக்கியவர் டிஸ்னி நிறுவனத்தில் பணியாற்றிய டேவிட் ஹான்சன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இமேஜினியர், என்ஜினியர் மாதிரி இமேஜினியர், அதாவது கிரியேட்டிவாக ப்ராடக்ட்ஸ் உருவாக்கக்கூடிய ஒரு மனிதர். அவர் வந்து இதை வந்து எதை பேஸ் பண்ணி உருவாக்குனார்னா, ஒரு ஈஜிப்சியன் குயின் நஃபரிட்டி அப்படிங்கிற ஒரு குயினுடைய முகபாவத்தை ஒப்பிட்டு இதை உருவாக்கினார். அவருடைய நோக்கமே வந்து நல்ல ஹியூமன் கான்வர்சேஷனுக்கு உதவக்கூடிய ரோபோக்களை உருவாக்கணுங்கிறது தான். அப்படி உருவாக்கப்பட்ட சோஃபியோ ரோபோ 2016 மார்ச்சில் அமெரிக்காவின் டெக்சாஸ் ஆஸ்டினில் முதல் அப்பியரன்ஸ் கொடுக்குது. அதனுடைய கான்வர்சேஷன் எபிலிட்டிஸ் வந்து உலகத்துக்கே ஒரு பெரிய ஆச்சரியத்தை தந்தது.
சோஃபியாவுக்கு இருக்கக்கூடிய டெக்னிக்கல் பேக் போன்ஸ் அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க சார்.
சோஃபியோ ரோபோவுடைய ஸ்பெஷாலிட்டியே ஒன்று அதனுடைய கான்வர்சேஷனல் ஸ்கில்ஸ், இன்னொன்று அதனுடைய முகபாவங்கள். ஒரு ஹியூமன் ஸ்கின் மாதிரியே ஒரு ஃபேஸ் கொண்ட ஒரு ரோபோ அது. அதுக்கு வந்து அந்த ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷன்ஸ்க்காகவே தலைப்பகுதியில் 30 மோட்டார்ஸ் பொருத்தப்பட்டிருக்கு. அதே போன்று ஹைட்ராலிக் அண்ட் சர்வோ சிஸ்டம்ஸ் இணைந்து தான் அதனுடைய மூமெண்ட்ஸை உறுதிப்படுத்துது. அப்புறம் அந்த மனித முகத்தின் தோற்றத்தை உருவாக்குறதுக்காகவே ஃப்ரப்பர் அப்படிங்கிற மெட்டீரியல், அதாவது ஃப்ளஷ் ரப்பர் தான் ஃப்ரப்பர்னு சொல்கிறாங்க. அந்த ஃப்ரப்பர் மெட்டீரியல் வைத்து தான் அந்த சோஃபியாவுடைய முகத்தோற்றம் உருவாக்கப்பட்டது. அதனுடைய சாஃப்ட்வேர் பொறுத்தவரை ஹான்சன் நிறுவனத்தின் AI, cloud connected NLP, vision algorithms இது போன்ற சாஃப்ட்வேர்ஸ் இணைந்து தான் சோஃபியாவுடைய இன்ட்ராக்ஷன்ஸை சாதிக்குது. என்ன கேள்வி கேட்டாலும் அது பதில் சொல்லுது இல்லையா? அதுக்கான அந்த மோடு வந்து ஹைப்ரிட் மோட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று வந்து நல்ல ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ் எழுதி கொடுத்து அது ஸ்டோர் ஆகுது, இன்னொரு பக்கம் AI-யும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஹைப்ரிட் ஸ்கிரிப்ட் மோட் அதுக்கு பின்னாடி இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் சோஃபியா என்ற ஒரு ஒண்டர்ஃபுல் ரோபோ உருவாக்கப்பட்டிருக்கு.
சோஃபியாவினுடைய ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் என்ன? அது மட்டும் இல்லாமல் சோஃபியாவிற்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம் என்ன சார்?
சோஃபியா robot ரெண்டு முக்கிய அம்சங்கள் சொல்லலாம். ஒன்று அதனுடைய கான்வர்சேஷனல் எபிலிட்டி, மிகப்பெரிய கருத்தரங்குகளில் கலந்து கொண்டு பேசுகிறாங்க. அதே மாதிரி செய்தியாளர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் இன்ஸ்டண்ட்டான பதில் சொல்கிறாங்க. இன்னொன்று சோஃபியாவுடைய ரியாக்ஷன்ஸ், ஃபேஷியல் ரியாக்ஷன்ஸ், முகபாவங்கள், 60க்கும் மேற்பட்ட முகபாவங்களை சோஃபியாவால் தர முடியும். புன்னகை, கோபம், ஆச்சரியம், இந்த மாதிரி ஒரு 60 ரியாக்ஷன்ஸ் அந்த சோஃபியா ரோபோ கொடுக்குது.
உலகத்தில் பல நாடுகளில் போய் சோஃபியா robot உரையாற்றிட்டு வருது. அதில் ஐநா சபையில் பேசிய முதல் ரோபோவும் சோஃபியா தான். இன்னொரு முக்கியமான சிறப்பம்சம், 2017இல் சவுதி அரேபியா நாடு சோஃபியா ரோபோட்டுக்கு சிட்டிசன்ஷிப் குடியுரிமை கொடுத்துருக்கு. ஸோ உலகிலே குடியுரிமை பெற்ற முதல் ரோபோ சோஃபியா தான். அதுக்கப்புறம் அதனுடைய பாப்புலாரிட்டி ரொம்ப அதிகமாகிடுச்சு. இப்போது பல நாடுகளில் போய் பேசுது. 2018இல் இன்னோவேஷன் சாம்பியன் அப்படிங்கிற அவார்டு வாங்கியிருக்கு. இந்த மாதிரி நிறைய அவார்ட்ஸ், நிறைய கான்ஃபரன்ஸ் ஸ்பீச்சஸ் அப்படின்னு சொல்லி சோஃபியாவுடைய புகழ் மேலும் மேலும் பரவிட்டே இருக்கு.
சோஃபியா ரோபோ வந்து தனியா இல்ல, அதுக்கு ஒரு குடும்பம் இருக்குன்னு கேள்விப்பட்டோம் சார். அதனுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய மற்ற ரோபோக்களை பத்தியும் சொல்லுங்க.
சோஃபியா ரோபோவை உருவாக்கிய அதே ஹான்சன் robotics நிறுவனம் ரோபோக்கள் நிறைய உருவாக்கிட்டு வருது. ஒன்று வந்து பினா 48 அப்படிங்கிற ஒரு ரோபோ. இது வந்து ஃபஸ்ட்டு ரோபோ, ஒரு காலேஜ் லெவல் டிகிரி படித்த ஒரு ரோபோ. ஆல்பர்ட் ஹியூபோ அப்படிங்கிற ஒரு ரோபோ, ஐன்ஸ்டீன் முகத்தோற்றத்துடன் கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரோபோ. அதனுடைய ஃபேஷியல் ரியாக்ஷன்ஸ் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி ஹேன் அப்படிங்கிற ஒரு ஆண் உருவ ரோபோ, அதுவும் நல்ல ஒரு எக்ஸ்ப்ரெசிவ் ஹியூமனாய்ட் ரோபோ. இது வந்து அந்த ஹான்சன் robotics நிறுவனத்தினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ்லேயே இருக்குது. எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு ரோபோ. அதே மாதிரி லிட்டில் சோஃபியா அப்படின்ற ஒரு கிட் ரோபோ. இது வந்து குட்டீஸ்க்கு கோடிங் கற்றுத்தரது, இந்த மாதிரி வேலைகளை அந்த லிட்டில் சோஃபியா பண்ணிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு வெரைட்டி ஆஃப் துணை ரோபோட்ஸும் உருவாக்கிட்டு இருக்குது.
துணை சிறப்புமிக்க சோஃபியா ரோபோ இந்திய நாட்டிற்கு எத்தனை முறை வந்திருக்கு சார்?
சோஃபியா ரோபோ இந்தியாவுக்கு 3 முறை வந்திருக்கு. முதல் முறையாக சாரி கட்டி வந்த ரோபோ இந்தியாவில் எல்லாரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. முதல் முறையாக 2017இல் மும்பையில் நடைபெற்ற டெக் ஃபெஸ்ட், IIT Mumbai நிறுவனம் நடத்திய டெக் ஃபெஸ்டில் கலந்துட்டு அற்புதமான உரை நிகழ்ச்சிச்சு. அதே மாதிரி 2018இல் டெல்லியில் நடைபெற்ற World Congress of Information Technology அந்த நிகழ்ச்சியிலும் பங்கேற்று ஒரு அருமையான உரை நிகழ்ச்சிச்சு. அது மாதிரி 2020இல் மூன்றாவது முறையாக இந்தியாவுக்கு வந்துச்சு. பெங்களூரில் நடைபெற்ற டெக் ஃபெஸ்ட் நிகழ்ச்சியில் பங்கேற்றது. அதனுடைய உரையாடல் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது.
என்னதான் சோஃபியா ரோபோவை பத்தி இவ்வளவு சிறப்புகள் நம்ம சொன்னாலும் ஒரு சில சர்ச்சைகளும் இருக்கு அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சர்ச்சைகளை பத்தி சொல்லுங்க சார்.
சர்ச்சைகள் சொல்லும்போது அந்த robot கம்பெனிஸுக்குள்ளே நிறைய காம்படிஷன் இருக்குது. ஸோ காம்படிட்டர்ஸ் சொல்லக்கூடியது சோஃபியா ரோபோ வந்து ஓவர் ஹைப் கொடுக்குறாங்க. ஏன்னா உண்மையில் அதனுடைய எபிலிட்டி உச்சம் தொடவில்லை. அதை விட சிறப்பாக செய்யக்கூடிய ai ரோபோட்ஸ்லாம் இருக்குது. பட்டு பாப்புலாரிட்டி கேம்பெயினில் அது முன்னணியில் நிற்கிது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்கிறாங்க.
ஸோ அடுத்து நம்ம பார்க்க போறது ஆப்டிமஸ் ரோபோ. இது எப்போது உருவாக்கப்பட்டது, இதனுடைய சிறப்பம்சங்கள் என்னென்ன?
ஆப்டிமஸ் அனதர் இன்ட்ரெஸ்டிங் ரோபோ. அது மட்டும் இல்லை, அது ஒரு மல்டி ஃபேசட்டட், பல துறை நிபுணராக வரக்கூடிய ரோபோ. டெக் ஜெயண்ட் எலான் மஸ்குடைய ப்ராடக்ட் அது. அவர் எந்த துறையில் புகுந்தாலும் வெற்றியை சாதிச்சிருவார். ஸோ அந்த வகையில் அவர் டுவெண்ட்டிஸ் பிகினிங்கில் இதில் கவனம் செலுத்தினார். 2022ல் டெஸ்லா ai டே, அந்த டேயில் அது ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்தப்படுது. அவருடைய ஐடியா என்னென்னா, ஆல்ரெடி அவர் வந்து டெஸ்லா கார், ஆட்டோமேட்டட் கார் வந்து அதில் பெரிய எக்ஸல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அந்த ஆய்வுகள். ஸோ அந்த ai டெக்னாலஜி அப்படியே ஒரு robot டெக்னாலஜியில் மாற்றிறது அப்படிங்கிறது அவருக்கு எளிதாக இருக்குது. ஸோ அதுக்காக தான் இந்த கம்பெனியை கொண்டு வராரு. எலான் மஸ்கே சொன்ன ஒரு வார்த்தை, டெஸ்லா காருக்கு வந்து சக்கரம் பூட்டிய ஒரு ai, இந்த ஆப்டிமஸுக்கு கால்கள் பூட்டிய ஒரு ai, அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி ai டெக்னாலஜி சேம் தான் அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். அதனால் இது மிக விரைவில் மற்ற எல்லாத்தையும் விட அடித்து முன்னேறி ரொம்ப பாப்புலர் ரோபோவாக மாற வாய்ப்புள்ளது. மிக அதிக தொழிற்சாலைகளிலும் வீடுகளிலும் பயனுக்கு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
பொது பயன்பாட்டிற்கான ரோபோவாக எப்போ வந்து இந்த ஆப்டிமஸ் ரோபோ தொழில்நுட்ப வளர்ச்சி பெற்றது சார்?
2024 அக்டோபர் 10 we robot அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில் எந்த அளவுக்கு ஆப்டிமஸ் வளர்ந்துருச்சுங்கிறதுக்கான ஒரு செயல்முறை தெரிஞ்சது. அதெல்லாம் பின்னாடி வீடியோக்கெலாம் கூட வந்தது. ஆப்டிமஸ் வேகமாக நடந்து செல்வது, மனிதர்களிடம் வந்து can I help you அப்படின்னு கேட்குறது, விசாரிக்கிறது, என பொருட்களை தூக்கி வைக்கிறது, இந்த மாதிரி டெவலப்மெண்ட்ஸ் வந்துருச்சு ஆப்டிமஸ்க்கு அப்படிங்கிறத காட்டக்கூடிய ஒரு நிகழ்வாக அது இருந்தது.
அப்போ தொழிற்சாலை பயன்பாட்டிற்கான தயாரிப்புக்கு நம்ம ஆப்டிமஸ் ரோபோ தயாராயிடுச்சா சார்? இதுக்கு எவ்வளவு விலை நியமிச்சிருக்காங்க?
ஆப்டிமஸ் வந்து தொழிற்சாலைகளுக்கு தயாராகிடுச்சு அப்படின்னு எலான் மஸ்க் சொல்கிறாரு. குறிப்பாக டெஸ்லா ஃபேக்ட்ரியில் அது தொழிலாளர்களோடு இணைந்து பணியாற்றுகிற வீடியோஸ் கூட வந்துருச்சு. இந்த ஆண்டு இறுதிக்குள் குறைந்தபட்சம் ஒரு 1000 டெஸ்லா ரோபோட்ஸ் நடைமுறைக்கு வந்துடும், தொழிற்சாலைகளில் பணிக்கு வந்துடும் அப்படின்னு எலான் மஸ்க் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி பல துறை வித்தகனான ஆப்டிமஸ் ரோபோ ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கும்னு சொல்லி எலான் மஸ்க் சொல்கிறாரு. ஆப்டிமஸ் மட்டும் இல்லை, எலான் மஸ்க் வந்து எதையுமே பெரிதாக சிந்திக்கிறவர் இல்லையா? அவர் சொல்றாரு 2040க்குள்ளே 10 பில்லியன் ரோபோஸ் உலகத்தில் வந்துடும் அப்படிங்கிறார். 10 பில்லியன்னா உலகின் மக்கள் தொகை 800 கோடி, ஆனால் ரோபோக்களின் தொகை 1000 கோடி எட்டிரும் அப்படிங்கிறார். மனிதர்களை விட ரோபோக்கள் அதிகமாகிடுவாங்கன்றது அவருடைய கணிப்பு. அதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
முதல் 3 டாப் 3 ரோபோட்ஸ் பத்தி நம்ம வந்து விளக்கமா பேசணும். குறிப்பா இந்த மனித உருவ ரோபோக்களினுடைய எதிர்கால நிலை அப்படின்றது எப்படி இருக்கும் சார்?
எலான் மஸ்க் சொன்ன மாதிரி மனிதர்களுடைய எண்ணிக்கையை விட ரோபோக்கள் எண்ணிக்கை அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இது பல வகை உதவிகளையும் செய்யும், பல உபத்திரவங்களையும் செய்யும் அப்படின்னு நம்பப்படுது. உதவிகள்னு சொல்லும்போது கடினமான உழைப்பு எல்லாத்தையுமே ரோபோ கொடுத்துடலாம். ஏன்னா ஃபேக்ட்ரிஸ்லேயோ சாலையில் வேலை பார்க்குறதோ கட்டிட வேலை எல்லாத்துலேயுமே ரோபோஸ் வந்துடும். நிச்சயமாக அது மனிதர்களுக்கு உதவி செய்யக்கூடியதான். ஆனால் மனித வேலையை காலி பண்ணிடும், நிறையா ஒர்க்கர்ஸுக்கு வந்து வேலை இல்லாமல் பண்ணிடும், அவங்க சம்பளம் வாங்குறது எல்லாமே அபூர்வமாயிடும் அப்படின்ற பயம் இருக்குது. அதை கிட்டத்தட்ட எல்லா AI எக்ஸ்பர்ட்ஸுமே அதை சொல்கிறாங்க. ஃப்யூச்சரில் பெரிய அளவில் ரோபோஸ் வரும்போது மனிதர்களுடைய வேலை நாட்கள் குறையும், மனிதர்களுக்கு வேலை வாய்ப்புகளும் குறையும் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த அச்சுறுத்தல்லாம் இருக்குது. பட் எதுவாக இருந்தாலும் அறிவியல் வந்து எப்பொழுதுமே மனிதர்களின் கண்ட்ரோலில் இருக்கணும். அதுக்கேற்ற பாலிசிஸ் உருவாக்கி நடந்தால் ஹியூமனாய்ட் ரோபோட்ஸ் உண்மையிலே மனிதர்களுக்கு சேவகர்களாக மனித வாழ்க்கையை சுவாரஸ்யமானதாக மாற்றும் என்று நம்பலாம்.
நிச்சயமா பொறியியல் அதிசயங்கள்ல அதுவும் குறிப்பா மனித உருவத்துல இருக்கக்கூடிய ரோபோட்டை பத்தி இன்னைக்கு ரொம்ப சிறப்பான விளக்கங்களை கொடுத்தீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி ஆர்த்தி.